ஒரு வாரமாக சரியான முறையில் மின்சாரம் இல்லை. கடுமையான வெயில், இரவில் குழந்தைகள் உறங்க முடியவில்லை. 3 மின்சார தயாரிக்கும் அனல் மின் நிலையங்கள் அருகில் இருந்தும் கூட எங்களுக்கு மின்சாரம் இல்லை, புலம்பும் அத்திப்பட்டு புறநகர் கிராம மக்கள். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அடுத்த அத்திப்பட்டு புதுநகர் பகுதி. இந்த பகுதியில் இருக்கும் மக்கள் பல வருடங்களுக்கு முன்னால் வேறு இடத்தில், அதாவது காட்டுப்பள்ளி பகுதியில் வாழ்ந்து வந்தவர்கள். அவர்களை அனல் மின் நிலையம் அமைப்பதற்காகவும் துறைமுகங்கள் அமைப்பதற்காகவும் இடமாற்றம் செய்து அத்திப்பட்டு புதுநகர் என்ற ஒரு இடத்தை தீர்மானித்து அங்கு குடி அமர்த்தினர். ஆனால் அன்று முதல் இன்று வரை அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் ஒன்றும் அரசு செய்து தரவில்லை என்று இந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதற்கிடையே கடந்த ஒரு வாரமாக இந்த பகுதியில் சரியான மின்சாரம் வழங்கப்படவில்லை என்றும், இரவு நேரங்களில் முழுவதும் மின்சாரம் தடைப்படுவதால் தங்களாலும் குழந்தைகளாலும் உறங்க முடியவில்லை என்றும், அதிகப்படியான வெயில் என்பதால் இரவு வெயிலில் கூட தூங்க முடியவில்லை என்றும் இங்குள்ள மக்கள் புலம்புகின்றனர். இதற்கிடையே இன்று காலை ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து வடசென்னை அனல் மின் நிலையத்திற்கு செல்லும் பிரதான சாலையை ஆக்கிரமித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் 3 மணி நேரம் வாகன போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. துறைமுகத்திற்கும் வடசென்னை அனல் மின் நிலையத்திற்கும் செல்லும் பிரதான சாலை வாகன நெரிசலால் கடுமையாக பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் அங்கு வந்த மீஞ்சூர் காவல் நிலைய அதிகாரிகள் அவர்களிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தினர். மேலும் அத்திப்பட்டு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கதிர்வேல் மற்றும் மீஞ்சூர் ஊராட்சி மன்ற தலைவர் ரவி ஆகியோர் பொதுமக்களிடையே வெகு நேரம் பேச்சுவார்த்தை நடத்தி இன்றைக்குள் மின்சார பிரச்சனைகள் சரி செய்து தரப்படும் என்று உறுதி அளித்ததன் பெயரில் மக்கள் கலைந்து சென்றனர்.
பையன் எந்த ஸ்கூல்ல சேர்க்க போறாங்க? எவ்வளோ டிசைட் பண்ணல, நம்ம பாக்கலாம், பாரத் டிசைட் பண்ணி சொல்ல எனக்கு நல்ல. ஆ சரி சரி.
ஏம்பா இரு இரு ஏம்பா இரு வராங்க, பேசி என்ன பண்றாங்க? நான் வந்து பேசிட்டு இருக்கிறேன். அவங்க எல்லாம் பண்றேன்னு சொல்லிருக்காங்க. மேல மேல நல்லா இருக்காது பண்ணிருக்காங்கப்பா.
இந்த மாதிரி பிரச்சனை வராதானே?
வராதுப்பா.
வராதானே?
சாமி சொல்லிட்டாங்கப்பா. நான் பாத்துறேன்.
அண்ணா, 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 அண்ணா,
கரண்ட் போடச்சா ரெடியாச்சு.
கரண்ட் போடுங்க.
இங்க பாரு, இங்க பாருமா.